மறக்க இல்லாத ஒரு துயர சம்பவம், அதாவது ஒரு இறப்புன்னு சொல்லலாமே.
சம்பவம்.
நம்ம இறப்பு தான் உண்மையிலே. என்னன்னா
இப்போ எனக்கு இப்போ நாலு பேர் நீங்கள் ஒரு பிள்ளைகளா இருக்கிறவர அதுவரையும் நான் ஒரு பிள்ளைகளா தான் நினைக்கிறேன்.
ம்
நான் உண்மையில அதுக்கு சரியான நல்ல குட்டி தாச்சு நல்லா குழைக்கிறதோ.
அதுக்குள்ள குலைக்கிறது.
இப்போ நான் சுடு தண்ணி சுடு தண்ணி என்ன மாதிரி விடுறோமோ அதே மாதிரி அது மிக்சியில் அடிச்சா
ஆ ஆ ஆ ம் ரைட்.
உங்களை கிட்ட கிட்ட பிடிக்க
இல்லை, கண்ணூர் கொஞ்சம் அந்த மங்கள அப்படி சரியாக கருவேப்பிலை வந்து சாப்பிடலாம்.
உண்மையில கருப்பு வந்து நல்லது நல்லது தானே என்ன? ம்
ஹாய் காயோஸ் அனைவருக்கும் வணக்கம். நான் கயனன்.
அம்மா
ஓகே, இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா எங்கே நிற்கிறோம்னா வழமை போல வழமை போல இல்லை, இன்றைக்கு ஒரு எங்களோட அம்மாட்ட கிச்சனுக்கு வந்து நிற்கிறோமே நம்ம.
நாங்கள் கிச்சனுக்காக இன்றைக்கு நிற்கிறோம்.
ஓ, அதாவது பார்த்தீங்கன்னா கிச்சனுக்கு நிற்க ஏதாச்சும் ஒரு சமையல் உண்டா, கிச்சனுக்கு ரெண்டா ஏதாச்சும் சமையல் உண்டா செய்ய போகிறோம்னா அர்த்தம்.
ம் ஆனால் உண்மையில இப்போ என்ன பார்த்தீங்கன்னா அதை பார்த்து கதைக்கலாம்.
அப்படி இருக்கீங்க.
அப்படி கண்ணுக்கு விட்டு கண்ணுக்கு விட்டு அப்போ நீங்கள் இங்கே வாங்க எனக்கு சரி.
ஓ, அவ்வளோத்துக்கு வந்து கண் குத்து, அதாவது ஃபோக்கஸ் வச்சுங்க. ஆமாம், காணுமே. சரிங்க, சரி, ஓகே.
இப்போ ஒரு மாதிரி வாரேன்
அப்போ இப்போ வீடியோக்காண்டி வந்து நாங்கள் நீட்டாக சிரிச்சு கிரிச்சு கதைக்கிறோம். ஆனால் இன்றைக்கு வந்து எங்களோட வீட்டை வந்து ஒரு மறக்க இல்லாத ஒரு துயர சம்பவம், அதாவது ஒரு இறப்புன்னு சொல்லலாமே.
சம்பவம்.
நம்ம இறப்பு தான் உண்மையிலே. என்னென்னா அம்மா வந்து ஆசை பாசமாக வந்து வளர்த்த ஒரு பூனை ஒன்று நம்ம, அதாவது பூனை வந்து குட்டி இட்டது.
ம்
அப்போ குட்டி இட்டு அது பூனைக்கு சில சில தெரியுதானே, பூனை இல்லைன்னா பட்டை விட அங்கே இங்கேன்னு போவோம். ஆனால் அதை உறிஞ்சிட்டாங்களோ.
உண்மையிலே அது வந்து என்ன சொல்றது, இந்த எனக்கு இப்போ நாலு பேர் நீங்கள் ஒரு பிள்ளைகளா இருக்கிறவர அதுவரையும் நான் ஒரு பிள்ளைகளா தான் நினைக்கிறேன்.
ம்
நான் உண்மையிலே அதுக்கு சரியான நல்ல குட்டி தாச்சு, நல்ல ஆரோக்கியமாக தான் இருந்தது. அப்போ வள விட்டு போக மாட்டாள். இப்போ பார்த்தாலும் வீட்டுக்கு சுற்றி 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 நான் பேர் வச்சு முழுக்கண்ணி பட்டங்கள் வச்சு கூப்பிடுறாரு, சுசி என்று கூப்பிடுறாரு.
சுற்றி சுற்றி ஆ
அப்போ அன்றைக்கு இருந்த அப்புறம் குட்டி போட்டுட்டுது. அப்போ குட்டி போட்டால் குட்டியெல்லாம் ஒரு வித்தியாசமாக இருந்தது. அப்போ நான் தூக்கி கொண்டு கூட்டுக்க விட்டுட்டு பார்த்தா பதினாலு நாளாக சாப்பாடு இல்லாமல் கிடந்திருக்கிறாள்.
ம் நாங்களும் வந்து பார்த்தா சாப்பாடு அது வந்து கொடுக்குறாங்க.
அப்போ நானும் கொண்டு போய் சாப்பாடு வைக்கிறது எல்லாம் ட்ரை பண்ணியும் பார்த்துனாங்க, சரி வேற இல்லை. இந்த கால் மோசம் போயிட்டுது.
ஓ, அப்போ சரியான முறைக்கு அம்மா அழுது, அப்பா வந்து சரியான முறைக்கு அழுது அழுதுதான் வேலைக்கு வந்து போனது.
சரியான கவலை, உண்மையிலே சரியான கவலை எனக்கு. இன்றைக்கு என்ன என்ன சொல்கிறோன்னு சரியாமல் கிடக்கு. எனக்கு அப்படி ஒரு கவலையாக இருக்குது. என்ன சொன்னால் எனக்கு மறக்க முடியாத சம்பவமாக கிடக்கு.
ம்
எந்த நேரமும் கிச்சனை சுற்றி சுற்றி நிற்பாள். ஒன்று பெருசாக குழப்படியும் மட்டும் இல்லை.
ஆமாம், அந்த பூனைன்ற அந்த குழப்படி சாப்பாடு உழந்து எடுக்கிற அப்படி ஒன்றும் இல்லை.
செல்ல புள்ள மாதிரி உண்மையா
ஆனால் நான் கூட இவ்வளோ நாளாக வந்து இந்த என்னன்னு சொல்கிறது பெருசாண்டு இப்போ என்னன்னு சொல்கிறது, எனக்கு வந்து இந்த பூனை இல்லாத விளாண்டா பெருசாக உண்மையிலே வந்து எனக்கு பிடிக்காது.
பிடிக்கவே மாட்டுது.
ஆனால் இப்போ வந்து உணர்றேன்னு சத்தியமாக என்னன்னு சொல்கிறேன், இப்போ அந்த முதல்ல நான் பேசுவேன் அந்த பூனை நின்றாலே ஒரு இது மாதிரி இருக்கும் எனக்கு. ஆனால் இன்றைக்கு வந்து உணர்றேன், அதாவது என்னன்னு சொல்கிறது, சரியான முறை கவலையாக கிடந்துச்சு. அப்படி இருந்தும் ஓகே, என்னன்னு சொல்கிறது, எல்லாம் எல்லாம் தாட்டாச்சு. நம்ம எல்லாம் இந்த பக்கத்து காணிக்காம வந்து எல்லாம் தாட்டி எல்லாம் செஞ்சு
எல்லாம் செய்யறது, எல்லாம் பக்கத்துல எல்லாம் செய்தாச்சு. உண்மையிலே எனக்கு ஒரு மறக்க முடியாத சம்பவம் இன்றைக்குன்னு சொன்னால் அந்த தான் நான் சொல்லுவேன். அப்படியே சரி உண்மையிலே ஒரு கவலையாக கிடக்கு எனக்கு.
ம் ஆனால் அவ்வளோத்துக்கு வந்து பாசமாக வந்து வளர்த்தது.
பாசம் வச்சுட்டேன் அவ்வளோத்துல வந்து. உண்மையிலே அவர் வந்து நாங்கள் வேண்டு வளர்க்கவும் இல்லை, கொண்டு வந்து ஒரு ப பக்கத்து வீட்டை நின்று எங்கட வீட்டை அடாத்து பண்ணி வந்தவா.
ம் ஆ
எங்கட நாயல் எல்லாத்தையும் வெட்டி தான் அவைகளை அடிச்சுட்டு எங்கட வீட்டை வந்து இருந்தாது.
ம் அவ்வளோத்துக்கு இருந்ததா. நான் கொஞ்சம் என்ன ஓகே அப்படி இருக்க என்னன்னு சொல்கிறது.
ஆ சரி.
அப்போ கொஞ்சம் கவலையாக கிடந்துச்சு. அதையும் நாங்கள் விட்டு இப்போ என்ன சொல்கிறோம், முக்கியமாக அந்த ஒரு வீடியோ ஒன்று எடுக்கணுன்றபடியாக கண்டிப்பாக இவ்வளோ துயர சம்பவத்தில் சம்பவத்துலேயுமே
உண்மையிலே எனக்கிட்ட வரவே விருப்பம் இல்லை. வீடியோ கேட்டால் சொன்னால் மணிக்கு நாங்கள் வீடியோவும் போடுறது சரியான அப்புறம் என்ன விட வீடியோ போட்டே ஆகணும்.
போகிற தான் இன்றைக்கு
என்ன நாங்கள் நல்லா தள்ளி தள்ளி வீடியோ போட்டு கொண்டு இருக்கிறோம்.
தள்ளி தள்ளி போடுறபடியே தான் ஏதோ ஒரு என்ன சொல்ற இக்கட்டாக ஒரு சூழ்நிலை வந்து எடுத்துகிற வெளியில தொடர்ந்து டெய்லி போகிறோன்னா இன்றைக்கு வந்து வீடியோ
அப்போ ம் அதோட நாங்கள் இந்த வீடியோ நேற்று எடுப்போம், ரெண்டு வீடியோ எடுப்போம். நம்ம உண்மையிலே எங்களோட ஃபோன் வந்து சக்காகுது எடுத்துக்கொண்டே இருக்க முடியாமல் கிடக்கு.
ஸ்ட்ரக் ஆகினபடியாக ஒன்றுமே செய்யலாம்
அப்போ ஒன்றுமே செய்யலாமல் கிடக்கு. அப்போ நேற்று வெளியெல்லாம் வச்சதை நாங்கள் நிப்பாட்டியே போட்டோம், இன்றைய செய்வோம் மட்டும் சொல்லி
ம் நிப்பாட்டி. சரி, அப்படி இருக்க ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ நார்மலாக வந்து இப்போ நாங்கள் வீடியோக்கள் வந்து போவோம். பிரச்சனை இருந்தாலும் உங்களுக்கு வந்து என்ன சொல்கிற கடந்து போகிறதா வாழ்க்கைன்ற மாதிரி.
கடந்து போகலாம்.
இப்போ நாங்கள் வந்து
அப்போ நாங்களும் எங்களோட சொந்தங்கள் எல்லாம் உறவுகள் வந்து சொல்லத்தான் வேணும், எங்களோட இதெல்லாம் கலந்து கொள்ளத்தான் வேணும்.
ஒரு வேளை தானே அது இப்போ நாங்கள் கூட முகத்தை வந்து டல்லாக வச்சிருக்கலாம்.
அதாவது நாங்கள் ஓ உண்மைதான்
வீடியோ கொஞ்சம் கலகலப்பாக இருந்தால் தான் வீடியோ வந்து பார்க்குறாங்களுக்குமே கொஞ்சம் திருப்தியாக இருக்கும். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா கவத்துக்கும் வந்து கை வந்து உழைஞ்சு கொண்டு இருக்கு வீடியோ எடுக்க எடுக்க.
உழைஞ்சு கொண்டு இருக்கோம். அந்த எனக்கு வீடியோ எடுக்கும்
இப்போ வந்து நாங்கள் சரி ஒரு சமையல்லாம் செய்ய போகிறோம். அதை வந்து தொடர்ச்சியாக வந்து பார்க்கலாம். அது வந்து ஒரு வித்தியாசமான சமையல். என்னம்மா
வித்தியாசமான சமையல்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் வீடியோ இந்த பீட்ரூட்டில் நாங்கள் இன்றைக்கு ஒரு இடியப்பம் மட்டும் போட பார்ப்போம் மட்டும் பார்த்தோம். நாங்கள் பீட்ரூட்டில் போட போகிறோம்.
பீட்ரூட்டில் போட போகிறீங்களோ? மா ஒன்றும் இல்லை.
கோதுமை மாவெல்லாம் போடலாம், தனியாக பீட்ரூட்டில் என்ன போடுறது?
ஆ ரைட், தனியாக
வளமே நாங்கள் இடியப்பம் குழைக்கிற மாதிரி இதை நாங்கள் அடித்து மிக்சியில் அடிக்கிறது உறைஞ்சி போட்டு புளிஞ்சு எடுத்து அந்த சாறை எடுத்து நாங்கள் அப்போ வித்தியாசமான நல்ல வெள்ளை சம்பளம் ஒன்று அரைச்சி நாங்கள் வித்தியாசமாக செய்யணும்.
ம் இந்த வெள்ளிக்கிழமை தானே இது நாங்கள் நம்ம சாப்பிடலாம்.
தேவையான பொருட்களை பார்ப்போம்.
ம் சரிப்பா, அப்படி கொண்டாங்கம்மா. இதை பார்த்தீங்கன்னா ரெண்டு ஆ
இதை பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு சுண்டு கோதம்புமா நல்லா வாட்டி வச்சிருக்கிறேன்.
ம்
இது தேங்காய் சம்பலுக்கு. இதை பார்த்தீங்கன்னு சொன்னால் பச்சை மிளகாய், தேசிக்காய், கருவேப்பிலை, உள்ளி.
ஆ
இதை பார்த்தீங்கன்னா ரெண்டு பீட்ரூட் எடுத்து வச்சிருக்கேன். ஆனால் ஒன்று காணும் போல கிடக்கு.
ஒன்று காணுமாம்மா?
ஓ அந்த பெருசு தான்.
கொஞ்சத்தில் செய்வோம்மா, கொஞ்சத்தில் செய்வோம்.
ஓ பெருசு பெருசில் செய்வோம்.
ம் அடுத்த தேங்காய் சொல்லிட்டீங்களே.
சரி. ஓ இங்கே இடியப்பத்தட்டு இருக்குது. இடி இடியப்பத்தட்டு பெரிய கத்தி ஒன்று இருக்குது.
ஆ அடுத்த பார்த்தீங்கன்னா பெரிய கத்தியான இருக்குது.
இப்போ நாங்கள் பீட்ரூட்டை வெட்டுவோம்.
ஆ வீட்டுட்டு வந்து நாங்கள் வெட்டி கீழே போடுறோம். பிறகு நீங்கள் யோசிக்க கூடாது என்னடா குப்பையாக வேலை செய்கிறீங்கன்னு.
ம் இதை நாங்கள் பக்கத்தில் நிற்கிற வழியாக கீழே தானே அப்போ போடுறோம்.
ம்
அப்போ டக்குன்னு எடுக்கிறானே நாங்கள், அது பிரச்சனை.
ஆ
சரி, நாங்கள் இதை வச்சு வெட்டுவோம்.
சரி, நாங்கள் வடிவெல்லாம் வெட்டுவோமே. நம்ம வெட்டின பிறகு பார்ப்போம்.
ம் பா முறைஞ்சேக்க பார்ப்போம்.
பார்த்தீங்கன்னா நாங்கள் ம்
ஆ நல்ல வடிவெல்லாம் சீவி எடுத்துட்டோம். அந்த உண்டே காணும் எங்களுக்கு ஒரு சுண்ணு தானே.
ரைட் ரைட் செய்வோங்க.
நாங்கள் இப்போ உறைஞ்சுவோமா?
இங்கே சிவப்பு வருது பாருங்க. இப்படி கலரில் கிடக்கு, நான் குங்கும கலர்.
ம் இதை மிக்சியில் அடிக்கலாம். நாங்கள் சில நேரம் புளி நல்லா சாராக இருந்தானே அதே வாங்க
ஓ வரும் வரும். அந்த சாறை போட்டு அதுக்குள்ளே குழைக்கிறது. ஆ ஆ
குழைக்கிறதோ இப்போ நாங்கள் புது தண்ணி இப்போ சுடு தண்ணி என்ன மாதிரி விடுறோமோ அதே மாதிரி அது மிக்சியில் அடித்தா நல்லா கலராக வரும்.
ஆ ஆ ஆ ஆ சரி, நான் எல்லாம் வந்து
வித்தியாசமாக இருக்கிறத பார்த்துட்டு நாங்கள் செய்வோம். நான் அன்றைக்கு நினச்சி நாங்கள் செய்து பார்ப்போம்னு சொல்லி
ஆ ஆ இங்கே என்ன மாதிரி வேறு வந்து என்ன வடிவாக்குறாங்க மிக்சி.
பார்த்தீங்க என்ன வடிவாக இருக்குன்னு பாருங்க.
ம் சரி, நான் உட்டஞ்சியெல்லாம் வடிவா எடுத்தோன்னே பார்ப்போமா.
இப்போ தான் பார்ப்போம்.
பார்த்தீங்கன்னா வட்டிவாயெல்லாம் வந்து அடி அடி அடிச்சாச்சு. நம்ம மிக்சியில் போட்டு தண்ணி போட்டுனீங்களே.
இல்லை கொஞ்சம் தண்ணி விட்டு தான் அடிச்சு நாங்கள் என்ன கொஞ்சம் கலரை காணையில் அப்போ இதுக்கு நாங்கள் மாற்றுவோம்.
ஆ சரி சரி. ஆ ஆ
மாற்றி இப்போ புளிப்போம்.
புளிய போகிறீங்களே.
ம் புளிஞ்சு இந்த சாத்தி எடுத்து தான் நான் காய்ச்சோம்.
ஆ சரி சரி சரி.
சரி, இப்போ நாங்கள் இது புளிஞ்சு எடுப்போம்.
ம்
தண்ணி விட்டு தான் எடுப்போம்.
ம் தண்ணி விட தான் வரும்.
ம்
இங்கே எந்த போட்டோவா?
இது பாருங்க பிண்டை போட்டுவோம்.
ம் இங்கே
தம்பி படி
இங்கே இந்த இடியப்பம் ரோஸ் கலர்லாம் வர போகுது.
பார்த்தீங்களா வேறு இடியப்பம் ஒரு வித்தியாசமான இடியப்பம் நீங்கள் பார்க்க போறீங்க இன்றைக்கு எங்கண்ட வீட்டை.
அதுதான் இந்த வயசே பார்த்துக்க மாட்டீங்களா?
கேட்டு கேட்க போறீங்க ஒரு அடியப்பம் வச்சு தர சொல்லி ஏற்கனவே இடியப்பம் சாப்பிட்றேன் இல்லை, இந்த இடியப்பம் இருக்கும், இந்த இடியப்பம் மாதிரி வேண்டாம்னு சொல்ல போறீங்க.
அதுதான். ம் இந்த இடம் இன்னும் பறக்க போகுது எனக்கு. காணும் அவ்வளோ.
சரி காணும், அது காணும், அது கொஞ்சம் மாத்தானே.
ம் சரியா. சரி ஓகே.
சரி,
எப்படியே பார்த்தீங்கன்னா அப்போ சுடுதண்ணியும் போட்டு தான் க கலந்து குழைக்கிறதோ இல்லை?
இல்லை இல்லை இந்த தண்ணியே நாங்கள் குளிக்க சரி.
சரியா.
ம் சரி, நாங்கள் காய்ச்சுவோம்.
பார்த்தீங்கன்னா மா அப்படி குழைங்க மாவு கிடக்கு தானே அப்படி பக்கத்தில்.
இல்லை இல்லை காய்ச்சோம் இல்லை.
ஆ காய்ச்சோணுமா? ஓகே ஓகே.
ம் சரி, சட்டி சட்டி இருக்குது.
சட்டியில் வச்சு காய்ச்சோணுமா?
இந்த சட்டியில் வச்சு தான் நாங்கள் இப்போ காய்ச்ச போகிறோம். சரி, இவ்வளோ காணும் உங்களுக்கு.
ம் சரியா. இங்கே பார்த்தீங்கன்னா பானை இருக்குது, பிட்டு பானை. இங்கே பார்த்தீங்கன்னா கரண்டிகள் இருக்குது, டிசைன் டிசைன் கரண்டிகள்.
பானை அதில் எடுத்துட்டேன் கரண்டியை.
ம் இதை விட நிறைய கிடந்தது எல்லாம் எடுத்துட்டாம்மா.
ம் எடுத்துட்டேன்.
சட்டியை கொண்டு வர இல்லாது.
சரி, இது கொஞ்சம் கொதிச்சு கொண்டு வர பார்ப்போம்.
ம்
இதுக்குள்ளே நாங்கள் ரெண்டு உப்புக்கல்லையும் போட்டு விடுவோம்.
சரியா. ஓகே அம்மா, என்ன செய்ய போகிறீங்க?
நான் இப்போ கொதிச்சு கொண்டெல்லாம் இறக்கிட்டேன் பாருங்கோ கலரா.
ஏன் சட்டியோட ஊற்றுங்க இதுக்குள்ளே.
சரி சரி, நாங்கள் இப்போ
ஓகே காசியா உப்பு போட்டுறீங்களா? உப்பு.
ஓ நான் போட்டு நான் சொன்னேன்னா நான் உங்களுக்கு இது பாருங்கோ, நாங்கள் எப்படி குழைக்கிறோம்னு பாருங்க.
ம் சரியா.
கொஞ்சமாக இல்லை, அப்போ தண்ணி கூட நீட்டு போடும். பார்த்தீங்களா, லட்டு மெருவி வரப்போகுது.
அதுதான் லட்டு மாதிரி தான் வரப்போகுது.
லட்டு மெருவி தான் வரப்போகுது. உண்மையிலே நீங்களும் நாங்கள் செய்கிறத பார்த்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்க எப்படி இருக்கண்டு.
ட்ரை பண்ணி பாருங்க.
நல்லா தான் வரும்.
அன்றைக்கு ஒரு ஆள் இன்னொரு கொமெண்ட் கொமெண்ட் பண்ணினது ஒரு அண்ணன் ஒரு ஆள், தாங்களும் செய்து பார்த்துனாங்க அவங்களுடைய மாதிரி நல்லா கிடந்ததா.
என்னண்டு என்ன என்னது என்னது
ஆடிக்குழோ இன்னும் வாடிக்குழோ வேறு என்னோ செய்து நாங்களாம் பார்த்து செஞ்சோம்.
பார்த்தீங்களா, கேட்டவங்க நாங்கள் ஃபோன் பார்க்குறேன், நீங்கள் பதினஞ்சு சொல்லியிருக்கலாம் எனக்கு என்னண்டு.
ம் காணாத போல இருக்கா?
இப்போ நாங்கள் கொஞ்சம் தண்ணி விடுவோம், பச்சை தண்ணி.
ம் தண்ணி
என்ன சொன்னால் கொதி தண்ணி தெளிச்சு விட்டேன் நாங்கள்.
ம் ம்
இப்போ கொஞ்சம் தண்ணியும் விடுவோம். இல்லை நல்லா இருந்துச்சுன்னா இது இரிய கோதுமை மாவுல்லோ.
ஓ இடியப்பத்துக்குன்னா இல்லை ப தன்மையாக இருக்கணும் என்ன?
சரிங்க. ம் இவன் நல்ல கலராக வருது. சரி, நாங்கள் குழச்சிட்டு பார்ப்போம்.
ம் சரி ஓகே. பார்த்தீங்கன்னா வடிவாக குழச்சாச்சு.
இங்கே பாருங்க, நல்ல வடிவெல்லாம் குழச்சிலாம் எடுத்துட்டோம்.
ம் ஆமாம், கலர் மாறாதோ அவைக்கேக்க
ஆனால் நீல தான் வரும், மாறாத நீல கலரில் வரும்.
புளிய முதல் வருதோ தெரியலே.
அது வருது தெரியாது, பார்ப்போமா. இங்கே பாருங்கோ, உண்மையிலே நல்ல வடிவாக தான் வருது.
ரைட், பிறகு என்ன இப்போ என்ன இங்கே கையெடுக்கணுமா? கையெடுக்கும் இங்கே வருமா?
நல்லா தான் இருக்கு பாருங்க கொஞ்சம்.
அப்படி இருக்கண்டு வேறு லெவலில் பாத பாத இந்த ஒரு பழையாரம் மாதிரி கிடக்கு, பழையாரம் மாதிரி.
இங்கே நல்ல வித்தியாசம், பலகாரம் செய்த மாதிரி இருக்கு, நல்ல கலராக இருக்கு.
ஓ இங்கே வருமா?
நாங்கள் அல்வா போட்டு நாங்கள் இல்லையா, அல்வா அல்வா போட்டு நாங்கள் பீட்ரூட்டில் போட்டு நாங்கள் கேரட்டில் போட்டு நாங்கள்.
என்ன பேர்? அல்வா. அல்வா அல்வா. ம் நல்ல அல்வா. ஆ ம்
எங்களோட வீடியோ தாட்டி பாருங்க எப்படி இருக்கண்டு.
ம் ம் இப்படி எல்லாத்தையும் வந்து நாங்கள் செய்யணும்.
இன்னும் போட்டது சரி, புளிஞ்ச பிறகு பார்ப்போம்.
செய்தப்பட்டு பார்ப்போமா? சரி ஓகே. பார்த்தீங்கன்னா அம்மா தூக்கி வைப்போமே நம்ம.
உண்மையிலே பாருங்க, உண்மையிலே நீங்கள் பார்த்துட்டே ஆசைப்படுவீங்க இப்படி ஒரு இடியப்பம் இருக்கும்னு சொல்லி.
ம் ம்
நீங்கள் இது உண்மையில ட்ரை பண்ணி பாருங்க, நல்லா தான் இருக்கும். ஆனால் சாப்பிட நல்லா தான் இருக்கும்.
அம்மானே
ஓ சத்தியமா நல்லா இருக்கும். நான் சாப்பிட காட்டுறேன் உங்களுக்கு.
சரி, அப்படியே நாங்கள் சம்பளம் அழைப்போம்.
ம்
சம்பளம் உங்களுக்கு தெரியும். இப்போ இங்கே பேசிக்காய் எல்லாம் முழு சாப்பிட போகிறோம் அப்படியே.
அப்படி மூ சாப்பிட இருக்க போகிறோம்.
ம் இங்கே பச்சை மிளகா, பச்சை மிளகா கூட்டிகிட்டு போல இருக்கம்மா.
பச்சை மிளகா.
ஏன் நிறைய கிடக்கு.
ஆ சரி,
ஓ வெங்காயம், உள்ளி, கருவேப்பமில்லை.
கருகப்பம்ல சரி, அது இருக்கட்டும்.
ஓ இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு ஆள் சாப்பாடு ரெடியாக நிற்கிறேன் இங்கே.
சாப்பிட அவருக்கு பசி வந்துட்டு கொஞ்சம் சாப்பாட்டை கொண்டு வாங்குவான்.
ஓ இங்கே ஆ ம் சம்பளம் கொடுங்க மேரேஜ்.
ம் சரி, நீங்கள் சம்பல் புட்டோட சாப்பிடுங்க.
சரி, நாங்கள் சம்பளம் அரைச்சோன்னா பார்ப்போம். ம் ம் இப்போ பார்த்தீங்கன்னா உப்பு வந்து போட போகிறோம் அம்மா. அப்புறம் ம் லைட்டாக தூளுப்பு.
உப்பு நாங்கள் தேசிக்காய் அப்படி தான் போட போகிறோம், உப்பு தான் போட்டுக்கூடாது. நாங்கள் இப்போ அரைப்போம்.
சரி அரைச்சோன்னா பார்ப்போமா? சரி ஓகே. பார்த்தீங்கன்னா இப்போ நாங்கள் நம்ம எல்லாம் செய்தாச்சு.
ஓ பாருங்கோ.
இந்த பார்த்தீங்கன்னா அம்மா சம்பல் வந்து அரைச்சிட்டாங்க. மிக்சிலாம் போட்டு செஞ்சதா. இது தேசி புளி கூட டைமா
ஓ நீங்கள் விடுங்க. உங்களோட இடியப்பம் ரெடி.
இடியப்பத்தை காட்டுங்க கொண்டு.
இங்கே பாருங்க, சட்டால் இறக்கியிருக்கோம் எப்படி இருக்கான்னு சொல்லி. உண்மையில தொட்டு பாருங்க ஒருக்கா, என்ன சொப்பையா இருக்கு, இங்கே தொட்டு பாருங்க ஒருக்கா எப்படி எவ்வளோ பிடிக்காது.
ஷூ அதுதான்
இங்க பாருங்க என்ன வடிவா இருக்காண்டு.
இந்த சம்பளோட வந்து நாங்கள் சாப்பிடுறோம் எட்டத்தில். ரைட் ஓகே. மற்றது வந்து அவிக்கணுமே நம்ம.
அது நாங்கள் புளிச்சிட்டோம் அரைச்சி.
இதில் வந்து நாங்கள் சம்பளம் வந்து ரெடியாக இருக்கிறோம். இதே மாதிரி மறக்காம வந்து செய்து வருவேன். இப்போ பீட்ரூட் பிடிக்காத ஆட்களுக்கு, சின்ன பிள்ளைகளுக்கு இப்படி செய்து கொடுத்தா ஓகே. நம்ம
சரி,
இந்த கிட்டக்கணும் கிட்டக்கணும் கிட்டக்கணும். இங்கே அப்படி இருக்கணும். இந்த சம்பளோட வேறு லெவலில் இருக்குண்ணே.
வேறுங்கோ சம்பல் வைக்கிறேன்.
ம் ரைட்.
உங்களை கிட்ட கிட்ட பிடிங்க ஒன்றுங்க கிட்ட பாருங்க.
ம் ரைட். சரி காணும். ரைட்.
உண்மையிலே இங்க என்ன சொப்டியாக இருக்குன்னு பாருங்க. உண்மையிலே ஒரு ரப்பராவோ ஒன்றுமே இல்லை.
இல்லை
நல்ல பஞ்சு மாதிரி நல்ல இதாக இருக்குது.
என்ன ஆவியா இருக்கு.
சரியா சுடுது. எப்படி இருக்குன்னு சரி.
ஆனால் நான் இடியப்பம் வந்து பெருசாக வந்து விரும்பி சாப்பிட்றேன் இல்லை, இருந்தாலும் வந்து இதை சாப்பிடலாம்.
நீங்கள் இதை சாப்பிட்டே ஆகணும்.
ம்
சாப்பிட்டு காட்டணும் வைக்கி எப்படி இருக்குன்னு சொல்லி. அப்போ தான் நான் நாளை பார்த்துட்டு தாங்க செய்து சாப்பிடுவேன். பார்த்தீங்களா? அப்போ நல்லா இருக்கும்.
சுட சுட சாப்பிடலாம்.
டேஸ்ட் அப்படி ஒரு டேஸ்ட் தானே. என்ன உண்மையிலே நல்ல பால் சொதி, நல்ல தக்காளி பழம் எல்லாம் போட்டு நல்லா சொதி வச்சு சாப்பிடணும், இன்னும் நல்லா இருக்கும்.
ம்
சட்டப்படி நீங்களும் இதை செய்து ட்ரை பண்ணி பாருங்க ஒருக்கா. உண்மையில உங்களுக்கும் பிடிக்கும். நல்லா தான் இருக்குது சாப்பிடவும்.
நல்லா வெள்ளி தானே சாப்பிடலாம்.
ம் இப்படி சுப்பிட்டார் மட்டுமே நினைக்கிறேன் நான்.
என்னண்டு சரியா?
நான் சுதப்பு பண்ணா நினைச்சேன். உண்மையிலே நல்லா இருக்கும்.
சம்பளம் நல்லா இருக்கு, கறி தேவையில்லை.
ம் அதான் நாங்கள் கறி போடையில் சம்பலில் செய்து சாப்பிடணும்.
சுட சுட சாப்பிட்டீங்கன்னா கறி தேவையில்லை, சம்பளே ஓகேயா இருக்கு.
ம்
மாமா
உண்மையிலே இடியப்பமே விரும்பி சாப்பிட மாட்டார். நல்லா ரசிச்சு ருசிச்சு சாப்பிட்றாரு.
அவர் வந்து கருவேப்பிலையும் போட்டதானே கண் கொஞ்சம் இப்படி இப்படி பார்வையான கொஞ்சம் சாப்பிடலாம், நல்லா இருக்கு.
ம் இப்படி இப்படி மற்றாங்க சாப்பிடலாரு.
இல்லை இல்லை, அதுக்கு நான் பழிச்சு சொன்னேன். இல்லை கண்ணூர் கொஞ்சம் அந்த மங்களை அப்படி சரியாக கருவேப்பிலை வந்து சாப்பிடலாம்.
உண்மையில கருப்பு வந்து ஒரு நல்லது நல்லது தானே என்ன? ம்
வீடியோ முடியுமா மாமா?
ஓ
சரி ஓகே, நான் வீடியோ முடிச்சு கூட மறக்காம வந்து கருத்துக்களை வந்து கமெண்ட் பண்ணுங்க.
எந்த புள்ள சரிதான் உங்களோட தொடர்பு கொள்ளுங்க நேரடியாக. எப்படி இருக்குது, என்ன மாதிரி செய்த நீங்கள் கொண்ட நீங்களான்னு சொல்லு.
ஓ ம் சரி வீடியோ பாய்.
பாய்.
என்ன விஷயம்?